வணக்கம். இன்னைக்கு இந்த காலை பொழுதில் இந்த கடற்கரையில் ஒரு பதிவு பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். அதாவது மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்த உடனே ஓடுறாங்க, வேக வேகமாக ஓடுறாங்க. வாழ்க்கை வந்து நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது. சின்ன குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், காலையிலே எழுந்திரிச்சு வேக வேகமாக கிளம்பி அவங்களோட பயணத்தை தொடங்குறாங்க. இதில் ஆயிரம் பிரச்சனைகள், ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் பாருங்கள். இப்போ சமீபத்தில் மூன்று குழந்தைகள் வந்து இறந்தாங்க விபத்தில். வேக வேகமாக காலையில் எழுந்திரிச்சு கனவுகளோட அவங்களோட குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் வந்து நல்லா படித்து முன்னேறணும் அப்படிங்கிறக்காக எவ்வளவோ ஒரு கனவுகளோட போயிட்டுருக்கும்போது ரயில்வே ட்ராக்கில் கிராஸ் பண்ணும்போது விபத்தாகி இறந்துடுறாங்க. காலையில் என்னென்ன கனவுகளோடு போயிருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று இல்லை ரெண்டு இல்லை சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கேயாவது ஏதாவது ஒரு பிரச்சனை, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, அளவுக்கு அதிகமான பிரச்சனைங்க. பிரச்சனையே இல்லாமல் இருந்தால் கூட இந்த மனிதர்கள் வந்து பிரச்சனையை உருவாக்கிக்கிறாங்க. அப்படிலாம் போயிட்டுருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓடுங்க, உங்களோட தேவைக்காக ஓடுங்க, ஓரளவுக்கு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு ஓடுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கையை வந்து குழந்தைகளுக்கு அப்பாக்கள் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பணம் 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 ஓடுறாங்க. தன்னோட நிம்மதியே தே மறந்துடுறாங்க. ஏதாவது ஒரு ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் ஓடி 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 கடைசியில் கடன் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். என்னோடய மனைவிக்காக குழந்தைக்காக ஓடி ஓடி அந்த வேலையை மட்டும் பார்க்குறாங்க. தன்னோட சந்தோஷம் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுது. கடன் அடைச்சிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு பார்த்தோம்னா வயசாகிடுதுங்க, அதோட வாழ்க்கை முடிஞ்சிருது. நாமளும் சந்தோஷமாக இருந்துக்கிட்டு பிறரையும் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு உலகத்தில் ஒரு சில நல்ல காரியங்களை பண்ணிவிட்டு சுயநலமாக இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழ்வோம். வாழ்க்கை நிச்சயம் இல்லாத நிச்சயம் இல்லாமல் இருக்குது. ஓகே நண்பர்களே, இன்றைய பதிவு இவ்வளோ தான். மறுபடியும் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.